Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிடி பொதிகையோட சேனல் பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிடி தூர்தர்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது. ஸோ இந்த சேனல் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 30 வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இயங்கிட்டு வருது எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது எப்போவுமே வந்து ஃப்ரீயாக தான் வந்து மக்களுக்கு அவங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அவங்க புதிய பொலிவுடன் தரத்தை உயர்த்தி ஹெச்டி சேனலாக மாற்றப்பட்டுள்ளது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஹெச்டி சேனலாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது கட்டணம் செலுத்தணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து டிடி தமிழ் ஹெச்டின்னு சொல்லி அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சேனல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைமில் டெஸ்டிங்கில் தான் அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சில கஸ்டமர்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதோட ரிவ்யூ எப்படி இருக்குது, ஸோ எந்த அளவுக்கு அவங்க வந்து நம்ம சேனலை வந்து கிளிக் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு இதை வச்சு தான் அவங்க வந்து அந்த சேனலை லான்ச் பண்ணலாமா வேணாமா, இல்லை டிடி பொதிகையாகவே நம்ம வந்து வச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிவு பண்ணணும். ஸோ அது மாதிரி வந்து புதிய புதிய நிகழ்ச்சிகள் இதில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் நிறைய வந்து மூவிஸ் அவங்க வந்து வாங்கியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ அவங்க வந்து எந்தெந்த மூவிஸை வாங்கியிருக்காங்க, ஸோ எந்தெந்த மூவிஸ் எப்பப்பெல்லாம் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ போடும்போதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம சேனல் வழியாக இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிடி ஃப்ரீ டிஷ்ல மட்டும்தாங்க இது வந்து இயங்கிட்டு வருது. ஸோ தூர்தர்ஷன், அதாவது வந்து DD Tamil HD புதிய எண்ணங்கள் புதிய வண்ணங்கள், ஸோ அந்த மாதிரி ஒரு லோகோவும் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து லான்ச் பண்ண வீடியோவை நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கஸ்டமர்களுக்கும் அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ புதுசாக அவங்க வந்து மாடிஃபை பண்ணதுலேருந்து உங்களுக்கு வந்து இதில் எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இதில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய மூவிஸும் இதில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரி, ஓகேங்க, இந்த சேனல் வந்து லான்ச் ஆயிடுச்சு. சரி, ஓகே. ஸோ இந்த சேனல் வந்து எந்தெந்த பாக்ஸுக்கு கண்டிப்பாக செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறையா நண்பர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாலிட் பிராண்டில் நீங்கள் வந்து எம்ஃபக் 4 பாக்ஸ், நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாடல் பாக்ஸ் வேணாலும் எந்த கம்பெனி பாக்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ அந்த பாக்ஸ் வந்து எம்பக் 2, எம்பக் 3, ஸோ அந்த மாதிரி இருக்கிறத விட எம்பக் 4 இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓவராலாக பார்க்கும்போது இந்த சேனல் வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நல்ல பிக்சர் குவாலிட்டி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ஸோ இதோட ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து லேட்டஸ்ட்டாக சேனல் அப்டேட்ஸில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரீக்வன்சி பார்த்திங்க அப்படின்னா 24 06 18 DD Tamil ஜிசெட் 15இல் அவங்க வந்து இயக்கிட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹரிஜாண்டல் கிடையாது, வெர்டிக்கல் 11050 வெர்டிக்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 24/06/17 DD Tamil started on GSAT 15, ஓகேங்களா? இதுவும் வந்து வெர்டிக்கல் 11050, ஓகேங்களா? இன்னொரு ஃப்ரீக்வன்சி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க 24/03/06 DD Tamil started on GSAT 24 12000 vertical அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஃப்ரீக்வன்சியில் நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுடைய டிஷ்ஷில் வந்து சிக்னலில் நீங்கள் வந்து கேப்சர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தூர்தர்ஷன் DD Tamil HD நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கொள்ளலாம். லைஃப் லாங் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you.